வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து பெருமாளுக்கு கவசம் செஞ்சிகிட்ருக்கோம். இப்போ தான் டிசைன் கட்ட ஆரம்பிச்சிருக்கு. கண்ணாடி சதுரம். இந்த டிசைனுக்கு பேர் கண்ணாடி சதுரம். சொருகு பூன்னு பேர் சைடில் உள்ளதுக்கு. இதில் பூ போட்டிருக்கு. பாதம் இனிமேல் தான் டிசைன் பண்ணணும். இந்த பூ பண்ண போகிறோம். ஃபுல் டிசைன் வருது எல்லாமே. இடுப்பில் தசாவதாரம், கை வந்து தனியாக வரும். அதில் பச்சை கல் வரும். இந்த இடம்லாம் வெட்டி எடுக்கிறது. இந்த இடம், இந்த இடம், அப்புறம் இந்த இடம்லாம் வெட்டி எடுக்கிறது. வியூவர்ஸ், நம்ம பெருமாளோட கவசம் முடிஞ்சிருச்சு. நகாஸ் பண்ணியாச்சு, நகாஸ் டிசைன். இது வந்து கண்ணாடி சதுரம். நைஸ் வேலை பார்த்து ரொம்ப நாளாச்சு. நல்லா பெருங்கொண்ட வேலை பார்க்குறதுனால நைஸ் வேலை பார்த்து இப்போ தான் எடுத்தோம். நைஸ் வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப விருப்பம் அப்படி சொல்லலாம். கண்ணாடி சதுரம் அது. இது தாமரை மேலே பாதம், பக்கத்துலேயே தாமரை முட்டு, அடுத்தது திருமாலை, காசி மாலை, அடுத்தது இளமாலை, கருடரு, பூநூல், அடுத்தது தசாவதாரம், அடுத்தது பூ, இது லட்சுமி, சங்கு சக்கரம், நாசித்தலை ரெண்டு சைடும் நாசித்தலை மேலே இது மகரபச்சி திருவாச்சியோட பெருமாள். இந்த இடத்துல வந்து கை தனியாக வரும். இது முகம். இங்கே சிலையில் கல் சிலையில் உள்ள முகம் வந்துடும் இங்கே.